திருச்சிற்றம்பலம். இன்றைய பதிவை ஒரு சிறிய ஆன்மீக சிந்தனையுடன் ஆரம்பிப்போம். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு என்பது திருமுறை வாக்கு. இந்த மண்ணில் மனிதர்களாக பிறந்து ஒவ்வொருவரும் இறைவனை நினைத்து தினமும் வழிபாடு செய்வது மிகவும் அவசியமான ஒன்று. இந்த உலகத்தில் நம்மை பிறக்க வைத்து உண்பதற்கு உணவும், சுவாசிக்க காற்றும், குடிப்பதற்கு தண்ணீரும், குளிர்காய்வதற்கும் சமைப்பதற்கும் உதவும் நெருப்பையும் கொடுத்த வள்ளல் இறைவன். ஆகையால் அந்த இறைவனை தினமும் நினைக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமை. இன்று இந்த பதிவில் மார்கழியின் மூன்றாம் நாளான இன்று திருவெம்பாவையின் மூன்றாவது பதிகம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவினன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது எவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருப்பதில் அனுபவம் இல்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருந்திச் சொல்கிறாள் அந்த தோழி. வந்த தோழியர் அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ள தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகிறோம் என்றனர். ஒரு நாள் கோயிலுக்கு போவது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குவது, மறுநாள் ஏதோ விரக்தியில் அல்லது எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனதும் அவனை வணங்குவதை விட்டுவிடுவது, இதெல்லாம் நிஜ பக்தியாக இருக்க முடியாது என்பதே இந்த பாடல் உணர்த்தும் உட்கருத்து. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் உங்கள் வாழ்வில் பூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம்.